அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு பித்ருதோஷம் அப்படிங்கிறத பற்றின தொடர்பான சில விஷயங்களை பார்க்க போகிறோம். பித்ருதோஷம்னா என்னங்கிறத பற்றி நம்ம விரிவாக இதில் பார்க்க போகிறது கிடையாது. இப்போ பித்ருதோஷம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு திருமணத்துக்கோ அல்லது ஒரு குழந்தை பிறப்புக்கு ஏதோ ரொம்ப நாள் ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்னும் நம்ம ஒரு ஜோசியரை போய் பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலானவங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கிறத அவங்க பார்த்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமுறையினருடைய பித்ருதோஷம் அப்படிங்கிறது எப்போ ஏற்படும் அப்படின்னா, ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னால். அந்த ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னால் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நம்மளுடைய சுதந்திர போராட்டம் நடந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போது மக்களினுடைய கவனமே ஓரளவு நல்ல நிலைமையில் இருந்திருந்தாலுமே காசி, ராமேஸ்வரம், குறிப்பாக காசியில் போய் அவங்களுடைய கடைசி காலகட்டத்தை கழிக்கிறதுங்கிறது ஒரு பழக்கமாக சிலர் வச்சுருந்தாங்க. அப்படி போனவங்கெல்லாம் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டங்களில் குறிப்பாக இந்த மாதிரி காசியில் போய் அவங்களுடைய இறுதி காலகட்டங்களை கழித்தவங்களுக்கெல்லாம் அவங்க என்னைக்கு இந்த மனித உலகிலிருந்து அவங்க பிரிஞ்சு போனாங்கங்கிறது அவங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க காலமான திதி தெரியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க இருக்கிறாங்க இல்லைங்கிற ஒரு நிச்சயம் இல்லாத தன்மை இருக்கிறப்போ அவங்களுடைய பேரில் எந்த விதமான ஒரு காரியங்களும் அவங்க தலைமுறையினர் அடுத்த தலைமுறையினர் செய்ய முடியாது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம பார்த்த இந்த ஆடி அமாவாசை, இப்போ வரப்போகிற புரட்டாசி அமாவாசை, வரக்கூடிய தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையை ரொம்ப பெரிய அமாவாசை நீங்கள் கொண்டாடுற பழக்கம் உண்டு. அப்போ எங்கெல்லாம் அந்த வருடாந்திர திதி அப்படிங்கிறது கும்பிட்ற பழக்கம் இல்லாதவங்க கூட இந்த மூணு அமாவாசையும் விட மாட்டாங்க. ஆடி, புரட்டாசி, தை இந்த மூணையும் விட மாட்டாங்க. காரணம் என்னன்னா, நம்ம இப்போ பார்த்த மாதிரி அவங்களுடைய முன்னோர்கள் இருக்கிறப்போ நம்ம அவங்களுக்கானது எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஜாக்கிரதை உணர்வுனால அவங்க பொதுவாகவே சாமி கும்பிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அதற்கு அப்புறமா அவங்களுடைய அடுத்த தலைமுறையில் யாராவது காலமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய திதி அவங்களுக்கு அடுத்த தலைமுறையினருக்கு தெரியும். ஆனால் அதுக்கு முன்னால் அவங்க இந்த பொதுவாக கும்பிட்ட பழக்கம் இருக்கிறதுனால இவங்க இந்த திதியில கும்பிடுற பழக்கத்தை நம்ம புதுசாக ஆரம்பிக்கணுமா அப்படிங்கிற ஒரு தயக்கத்தினால அந்த இடத்துல இருந்து தான் அவங்க அந்த விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க. அதாவது திதி தெரியும், ஆனாலும் முன்னால் செய்யலைங்கிற ஒரு தயக்கத்தினால. முன்னால் ஏன் செய்யலை அப்படின்னா அவங்க இருக்காங்களா இல்லையானே தெரியாததுனால அவங்க முன்னால் செய்யலை. ஆனால் இப்போ அதுக்கு அடுத்த தலைமுறையில அவங்க காலமான திதி தெரியும், ஆனாலும் அதுக்கு முன்னால் செய்யலைங்கிறதுனால ஒரு தயக்கத்தில் அவங்க அதை விட்டுறாங்க. இந்த ஒரு இடத்துல தான் அந்த பித்திருதோஷம் அப்படிங்கிறது நமக்கு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் இன்னும் வேறு சில இடங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வீட்டில் ஒரு விசேஷம் வைக்கிறாங்க, ஒரு கல்யாணம் அந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சில இடங்கள்ல என்ன பண்ணிடுறாங்க, அந்த தேதி குறிச்சதுலேருந்தே ஏதாவது இது மாதிரி பெரியவங்களுடைய திதி வருது அப்படிங்கிறப்போ அதை அவங்க அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி போட்டுடுறாங்க. அதுவுமே பித்ருதோஷங்கள் உருவாகிறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் எப்படி கும்பிடணும் அப்படிங்கிறத அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஆச்சாரியர் யார் வந்து ரெகுலராக அவங்களுக்கு பூஜை பண்ணி கொடுப்பாங்களோ வீட்டில், அவங்கக்கிட்ட கேட்டாங்கனாலே அவங்களே சொல்லி தருவாங்க. இன்னுமே ஜோசிய சாஸ்திரத்தில் ஒரு திருமணத்துக்கு நாள் எப்படி குறிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மாசத்துல தான் அந்த மணமகன் மணமகளுக்கான திருமணம் குறிக்கணும், அந்த நாள் குறிக்கணும், அந்த குறிப்பிட்ட மாசத்துல தான் வருது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, அதே மாசத்துல அவங்களுடைய மூதாதையருக்கு கும்பிட வேண்டிய திதியும் வந்ததுன்னா, அந்த திதிக்கு கும்பிட்டதுக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்கள்ல தான் அந்த திருமணம் வைக்கணும் அப்படிங்கிறது முகூர்த்தத்தை குறிக்கிறதுக்கான ஒரு விதிமுறைகள்ல குறிப்பிட்டே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஒரு வீட்டில் விசேஷம் வச்சிருந்தாலும் திதி கொடுக்கணும் அப்படிங்கிறது தெளிவாகவே முன்னால் இருக்கக்கூடிய நூல்களில் இருக்கு. அடுத்ததா இப்போ சமீப காலங்களில் பார்த்தோம்னா, தன்னுடைய வாழ்க்கை துணை பிரிந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய குழந்தைகளுக்கான திருமணம் அல்லது பேர குழந்தைகளுக்கான திருமணம் அல்லது ஏதோ ஒரு பிறந்த நாள், அந்த மாதிரி ஒரு விசேஷத்துக்கு அவங்கள போலவே ஒரு உருவத்தை செஞ்சு அதை அந்த விழாவில் ஒரு முக்கியமான பங்கு எடுத்துட்டு வர்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். இது நமக்கு செய்தித்தாள்களில் வர்றது தான் அதிகமாக இருக்குது. அவங்களுடைய இதை நம்ம எதுவும் இதில் பேசலை. இதில் வரக்கூடிய விஷயங்களை நம்ம ஆரம்பத்திலேயே தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் எல்லாருக்கும் உதவியாக இருக்குங்கிறதுனால இந்த பதிவு. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போங்கிறது இன்னும் கொஞ்சம் முன்னால் வரைக்குமே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒருத்தர் இந்த மனித வாழ்க்கையை விட்டு பிரிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய அந்த பதினாறாம் நாள் அந்த மாதிரி சாமி கும்பிடும்போது அவங்க உபயோகப்படுத்தின பொருட்கள் எல்லாத்தையுமே எல்லா பக்கமுமே பிரித்து கொடுத்துருவாங்க. அதுவுமே இப்போல்லாம் சிலர்லாம் என்ன பண்ணிடுறாங்க, ஒருத்தரேவே அந்த பொருட்களை எடுத்து பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஒருத்தரே அந்த பொருட்களை பயன்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் வந்துடுது. குறிப்பாக அவங்க அணிஞ்சிருந்த ஒரு நகையாகட்டும், நகைன்னா ரொம்ப பெருசாக இருக்கணும் இல்லை, ஒரு மோதிரம் அந்த மாதிரியான விஷயங்களுமே கூட, அவங்க போட்டிருந்த துணிமணிகள் இதையுமே கூட ஒன்றா அப்படியே வச்சிருக்காங்க, இல்லைன்னா ஒருத்தரே எடுத்துக்கிறாங்க அல்லது பயன்படுத்துகிறாங்க. இது என்ன பண்ணோன்னா, இந்த மனித உடலை விட்டு போனவங்க அவங்களுடைய அடுத்த பயணத்தை தொடர்றதுல அவங்களுக்கு சில தடைகளை ஏற்படுத்துறதா நம்ம பழைய புராணங்களில் படிக்கிறப்ப நமக்கு புரிய வருது. கருட புராணம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. அதிலெல்லாம் இதை பற்றி கொஞ்சம் தெளிவாகவே எழுதியிருப்பாங்க. அப்போ கூடுமான வரையும் அவங்களுக்கு இந்த உடல்ல இருந்தப்போ என்னென்ன தொடர்பு இருந்ததோ அது எல்லாமே குறைச்சிடுறது அந்த உடலை விட்டு போனவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஏன்னா அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு போகணும். அதை தடுக்கிறதுல இந்த பொருட்களை நம்ம ஒரே இடத்துல வச்சுக்கிறது உண்மையிலேயே அவங்களுக்கு ரொம்ப ஒரு சிக்கலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே போல தான் அவங்களுடைய உருவத்தை நம்ம திரும்ப திரும்ப செஞ்சு வச்சு வச்சிருக்கிறதும். இப்போ பார்த்தோம்னா த்ரீ டி பிரிண்டிங்கில் நிறையா அந்த சின்ன சின்ன சிலைகள் செய்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ அதை வச்சும் அவங்களுடைய பிரியமானவங்களுக்கான சின்ன சின்ன சிலைகளை செஞ்சு வச்சுக்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்குது. இது கூடிய வரைக்கும் தவிர்த்துறது நல்லது. அவங்களுடைய பாசத்தை காமிக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்குது. ஆனால் இங்கே நம்ம நாட்டில் நம்மளுடைய கலாச்சாரம், இந்து கலாச்சாரத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ பாசமாக இருக்கிறோமோ அது இந்த பிறவிக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு தெளிவான ஒரு சிந்தனை இருந்தது. அதனால தான் இருக்கும்போது எவ்வளவு பார்த்துக்கிட்டாங்கனாலும் அவங்களுடைய மறைவுக்கு அப்புறமா அவங்களுடையது எதுவுமே பெருசாக போற்றி கிட்டேயே வச்சிருக்க மாட்டாங்க. போற்றிங்கிறத காட்டிலும் அவங்க கிட்ட ரொம்ப இறுக்கி தன்கிட்ட பிடிச்சி வச்சுக்க மாட்டாங்க. போற்றிங்கிறத விட பிடிச்சி வச்சுக்கிறதுங்கிறது தான் சரியான வார்த்தையாக இருக்கும். ஸோ எவ்வளோ பிரியமானவங்களாக இருந்தாலும் அவங்களுடைய பொருட்கள் எதையும் இறுக்கி பிடிச்சி வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த தொடர்புங்கிறது இந்த ஜென்மத்துக்கு மட்டும்தான். அந்த ஜென்மத்தை தாண்டி அவங்க போகும்போது அடுத்தது நம்மளுடைய கையில் இல்லை. நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், ஆனாலும் எதுவுமே நம்ம கையில் இல்லைங்கிறப்போ அவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதையும் செய்யறது இந்த நாட்டினுடைய மக்களினுடைய இயல்பாக இருந்தது. ஆனால் இப்போ சமீப காலங்களில் தங்களுடைய பாசத்தை காமிக்கிறதுக்காக குறிப்பாக எப்பயுமே இருக்கிற மாதிரியான சிலைகள் இதையெல்லாம் வச்சிருக்கிறதுங்கிறது அவங்களுக்கான ஒரு அடுத்த கட்ட வாழ்க்கை பயணத்தை தடுக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையுமே தவிர்த்தாலே பிதிர் தோஷத்தை நம்ம மேலும் மேலும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு ஏற்படாமல் நம்ம பாதுகாக்க முடியும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.